பாக்கி வந்தே குணமுடனே வெளியிடரே. அனுமானை வரவழைத்தே, அனுமானை வரவழைத்தே, அஸ்வமேத யாகம் நடத்தக்கூடிய நேரத்தில் அந்த யாகத்தில் வந்த லட்சணம் பொருந்தியபடி அழகான ஒரு குதிரை வந்து பிறக்கிறது.
ஆஹா. ஆஹா. ஐந்து வர்ணம் கொண்ட அழகான ஒரு குதிரை.
அஸ்வமேத யாகத்தில் அஸ்வமானது வந்து பிறந்தது.
அந்த குதிரை வந்து விழுந்த உடனே,
குதிரையை கரையிலே அணைத்தார்.
ஏன்னா இது வேள்வியில பிறந்த குதிரை பார்த்தீங்களா?
குதிரை வேள்வியிலிருந்து பிறந்த அந்த ஈரமா நிற்குது.
இந்த வேகமாக இருக்கக்கூடிய குதிரையை பிடிச்சு கட்டணும்.
அங்க போடா அங்க போடவா அப்படி பாய்ச்சி நிற்குது குதிரை.
இப்ப சாதாரண ஆளால இந்த குதிரையை பிடிச்சு கட்ட முடியாது.
கேட்டார் ஸ்ரீராமர் அனுமந்தனை அழைத்தார். அனுமந்தா, இதோ இந்த குதிரையை நீ பிடித்துக் கொள்.
சுவாமி, இந்த குதிரை தானே?
குதிரைக்கு பாகன் நீதான்.
அப்படியா?
ஆமா, குதிரை கட்டுவது, அழிப்பது, சாப்பாடு கொடுப்பது, நீர் கொடுப்பது, குளிப்பாட்டுவது முதல் உண்மை.
ஆஹா. ஓஹோ, அப்படியா சுவாமி?
ஆமா.
அப்படி ஆகட்டும் என்று அந்த தெய்வ குதிரையை நேர இழந்து கொடுக்கிறாரு.
என்று அனுமன் கையிலே கொடுத்தவரே.
அந்த அனுமந்தனானவன் தினந்தோறும் அதை குளிப்பாட்டுவதும் தீனி வைக்கிறதும் எல்லாம் வைத்து விட்டு அழகாக லாயத்தை கட்டி வைத்திருக்கிறார்.
சரி, அது அந்த குதிரைக்கு இருக்கக்கூடிய நேரம் அதாவது அப்படி இருக்க ஒரு நாளினத்திலே அந்த குதிரையானது அதாவது அங்கே குளிப்பாட்டி நீர் கொடுத்ததை வைத்திருக்க
ஆமா, இருக்க ஆறு நேராக அனுமந்தன் ஒரு மரத்தை கொண்டாந்து தூங்கிட்டு இருக்கிறாரு. அப்படி தூங்கக்கூடிய நேரத்தில்.
நேரத்திலே ஆறு இவழி.